Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி வந்து இட்லி தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது, என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது மாவு வீட்டில் இருக்குது, ஆனால் இட்லி தோசை சாப்பிட பிடிக்கல. சரி டக்குன்னு ஒரு பணியாரம் செய்யலான்னு ஒரு ஐடியா வந்தது. அந்த பணியாரம் செய்யறதுக்கு கொஞ்சம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்க வேண்டியிருக்கு இல்லைங்களா? பணியாரம் வந்து அப்படியே மாவு எடுத்து போட முடியாது. அதுக்கு தேவையானதெல்லாம் இப்போ நம்ம வதக்கி மாவில் கொட்டி பணியாரம் செய்யலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு போட்டிருக்கேன் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பணியாரம்னாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஹோட்டலில் போனால் கூட நம்ம பணியாரம் விரும்பி சாப்பிடுவோம் இல்லைங்களா? வீட்லேயே செஞ்சிடலாம். இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா கூட டக்குன்னு உங்களுக்கு கூட ஒரு யோசனை வரும் இல்லைங்களா, நாம் கூட செய்யலாமே அப்படின்னு யோசிப்பீங்க. கொஞ்சம் பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், குட்டி குட்டியாக வாய்க்கு வந்தாலும் காரம் தெரியாத அளவுக்கு பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. கண்டிப்பாக பெருசாக இருந்தால் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் கூட எடுத்து போட்டுடுறோம். அதனால் எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி, இது பாருங்கள் வெங்காயம் நல்லா 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நல்லா தூள் தூளாக கட்டரில் கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். இதுக்கு கொஞ்சமாக மாவில் உப்பு இருக்குது. நம்ம இந்த இதுக்கு மட்டும் இந்த வதக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சம் இது கூட நல்லா கிறிஸ்பியாக வதக்கணுன்றதெல்லாம் இல்லை, மாவில் வந்து ஓரளவுக்கு வதக்கிட்டு நம்ம மாவில் இதை சேர்த்துடலாம். இது வதங்கும் போதே நம்ம பணியார கல்லை ஆன் பண்ணி வச்சிடலாம். இந்த பக்கம் கல் இருக்குது, ஏன்னா கல் கொஞ்சம் சூடானால் தான் நல்லா கரெக்டாக பணியாரம் ரெடி பண்ண முடியும்.
பணியாரம் பிடிச்சவங்கெல்லாம் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இது மாவு மீந்துட்டோன்னே டக்குன்னு உடனே ஐடியா வரணும் இல்லைங்களா? உடனே அடடான்னு ஞாபகம் வந்தவங்க எனக்கு ஒரு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இது கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் கொத்தமல்லி பாருங்கள் நிறைய போட்டிருக்கேன். பொதுவாகவே கொத்தமல்லின்னா நிறைய போடுறதுக்கு கொத்தமல்லி கொஞ்சம் நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்ப்பேன் எல்லாத்துலேயுமே. எங்கள் அம்மா அப்பா கொத்தமல்லி இல்லாமல் அம்மா வந்து எதையும் சமைக்கவே மாட்டாங்க. அந்த பழக்கத்தில் நிறைய கொத்தமல்லி ஆட் பண்ணுறோம். நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது தானே, அதனால நல்லா சேர்த்துறது தான். இப்போ போதும் இது வதங்கினது. இப்போ நம்ம பாருங்கள் மாவில் இதை வந்து சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கியிருக்கோம் இல்லைங்களா? நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இப்போ நம்ம இதில் எல்லா இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் அதிகமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒன்றில் கொஞ்சம் ஜாஸ்தி கம்மி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். இதெல்லாம் இது கொஞ்சம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வேகும் அது. இப்போது எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே இப்போது இதை வந்து நம்ம ஒரு ஈஸியாக வேகணும் அப்படின்னா நம்மளுக்கு இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேகணும்னா கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணி இதை போட்டு மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வெந்துடும். இது 2 நிமிஷத்தில் வெந்துடும். இது பாருங்கள், அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக ஈஸியாக திருப்ப வருது பார்த்தீங்களா. ஃபாஸ்ட்டாக ரெடி ஆகிடுது இது. நம்மளுக்கு ஒருவேளை இது திருப்புறத்துக்கு ஒரு யோசனையாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூனையை வச்சு திருப்பினோம்னாக்கா ரொம்ப சீக்கிரமாக திருப்ப வந்துடும். இப்போ நம்ம திரும்பவும் மூட தேவையில்லை. வெந்திருக்கான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான். ஒரு 3 to 4 minutes இது கொஞ்சம் வேகணும். மட்டும் வேகட்டும். இது ஒன்று மட்டும் கொஞ்சம் வேகாத மாதிரி.
பாருங்க, இது உங்களுக்கு வெந்திருக்கா அப்படின்னு டெஸ்ட் பண்ணணுன்னா இது உள்ளே விட்டுட்டு எடுத்தோம்னாக்க இட்லிக்கு எப்படி பண்ணுறோமோ அது மாதிரி தான். மாவு எதுவும் ஒட்டலை, ஆனால் நல்லா வெந்திருக்கு. இது அவ்வளோதான், வெந்தாச்சு. திரும்பவும் நம்ம வந்து அந்த அளவுக்கு எண்ணெய் விட தேவையில்லை, நல்லா சூப்பராக வருது. நான் இது மாதிரிக்கு பண்ணி பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ட்ரிப்பில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டா போதும், ரெண்டாவது ட்ரிப்பு ஆயில் தேவையில்லை. இதுக்கு நல்ல ஒரு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போயும் அதே மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சிடலாம், வெந்துட்டோம். கொஞ்சம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கு, அவ்வளோதான். இப்போ இன்னொரு 2 மினிட்ஸ் இதே மாதிரி திரும்பவும் வெந்தாக்கா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். திருப்பினதுக்கப்புறமா கொஞ்சமாக ஸ்பூனில் போட்டு ஆயில் விட்டுக்கலாம். பொதுவாகவே நான் கொஞ்சம் ஆயில் கம்மி தான் யூஸ் பண்ணுவேன். இது இப்போது இன்னொரு இது செஞ்சாச்சு. டோட்டலாக 10 மினிட்ஸ் கூட இல்லை, அந்த வெங்காயம் வதக்கிற டைம் தான் இது. வந்து வேகிறது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடுச்சு. இது பாருங்கள், சூப்பராக பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. தோசை இட்லி பண்ணுறத விட குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப இஷ்டம் இல்லைங்களா இது மாதிரி பண்ணி கொடுத்தா. நம்மளும் பெரியவங்களும் நல்லா தான் சாப்பிடுவோம் இது பணியாரம்னாலே. ஃபஸ்ட் கிளாஸாக பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பணியாரத்துக்குன்ற தனி மாவு ரெசிபி அரைக்கிறது இருக்குது. இருந்தாலும் இதுவுமே அதே டேஸ்ட்டை தான் கிட்டத்தட்ட இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.